2 நாளாகமம் 15 அதிகாரம் 1-4 வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதினால் அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார்.
முந்தின அதிகாரத்தை நீங்க வாசிப்பீர்களே ஆனால் இந்த ஆசா ராஜாவுக்கு எதிராக ஒரு யுத்தம் வருது. தேவனுடைய கிருபையினால ஜெயம் பெறுறாங்க. அவ மறுபடி அந்த ராஜ்யத்திற்கு யுத்தங்கள் வரக்கூடாது. தாவீதின் நாட்கள்ல யுத்தம் இருந்துச்சு, ஆனா சாலமோனின் நாட்கள்ல சமாதானத்தை தேவன் கொடுத்தார். அப்ப அதே போல இந்த நாட்கள்ல சமாதானம் இருக்க வேண்டுமே ஆனால் உங்களுக்குள்ள உங்க நாட்டுக்குள்ள தேவன் விரும்பாத காரியம் இருக்கக்கூடாது, விக்கிர ஆராதனை இருக்கக்கூடாது, தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்கள் இருக்கக்கூடாது. அதையெல்லாம் எடுத்து மாத்துங்க என்று சொல்லி இங்கே தேவனுடைய தீர்க்கதரிசியை தேவன் அனுப்புறார். அதே ஆசா செவி கொடுத்து என்ன செய்யறான்? விட வேண்டியதெல்லாம் விடுறான். நீங்க தான் தேவனை விட்டு விட்டு போனீங்க, நீங்க அந்த தேவன் பக்கத்துல சேருங்கன்னு சொல்றார்.
இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை.
பாருங்க, அதாவது இஸ்ரவேலில் அநேக நாளாய் மெய்யான தேவன் அப்படின்னா அங்க தேவன் இருக்கிறாரு, ஆனா தேவனை யாருமே ஏத்துக்கிடல.
தங்கள் நெருக்கத்திலே
அங்க ஆசாரியனோட உபதேசத்தை யாரும் பெருசாக எடுக்கல. வேதம் வீட்டுல இருக்கு, வேதத்தை படிச்சாலும் அதுபடி நடக்கல. இப்போ உங்க வாழ்க்கையை நீங்க அப்படித்தானே பாக்குறீங்க. இப்போ சபையிலையும் சரி, இல்லைன்னா நாட்டிலையும் சரி, தேவன் இல்லையா? தேவன் இருக்கிறார். ஆனா தேவன் இருக்கத்தக்கதான கிரியை வெளிப்படுதா? இல்ல. ஏன்? உங்களுடைய வாழ்க்கை பாவ வாழ்க்கை இருக்கு. சரி, உபதேசம் இல்லையா? உபதேசம் இருக்கு, சத்தியத்தை மாத்திரம் அறிவிக்கக்கூடியதான உபதேசம் இருக்கு. ஆனா அதை நீங்க உள்வாங்குறீங்களா? இல்ல. வீட்டுகள்ல வேதத்தை வசனமா வாசிக்கிறீங்க, சிலர் எல்லாம் ஒரு அதிகாரத்தை படிக்கிறீங்க, ஆனா அந்த வசனத்தின்படி வாழணுங்கிற எண்ணம் இருக்கா? இல்ல. அப்ப ஒட்டுமொத்தம் சொல்ல போனா இதே வசனம் உங்க வாழ்க்கையில நிறைவேறுது. உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்ல, வேதமும் இல்லை. ஏன்? இருக்கக்கூடிய நாங்க எல்லாமே பிரயோஜனமற்றவங்களா இருக்கிறோம். ஏன்? எவ்வளவுதான் பிரசங்கம் பண்ணாலும் உங்களுக்கு உள்ள போகாது. உங்களுக்கு நேரம் ஆன உடனே ஞாயிற்றுக்கிழமை நேரம் ஆச்சு வரணும் அப்படிதான் ஒரு எண்ணத்தோட வரணும். அது ஒரு மனசுக்கு சாத்தான் தந்திருக்கிற ஒரு நிம்மதி. என்ன நிம்மதி தெரியுமா? கேட்டியோ கேட்கலையோ, தூங்குனியோ தூங்கலையோ, கொஞ்சம் இங்க இருக்கும்போதே சிந்தனை வேற எங்கேயா போயிடும். உபதேசம் கேட்கறீங்களாங்க? இல்ல, ஏதோ சிலர் இருப்பீங்க, உபதேசம் இருக்கு, கேட்பாரு இல்ல. வேதத்தை வீட்டுல படிக்கிறீங்க, அதன்படி வாழ்க்கை அமைக்கிறவங்க இல்ல. ம்
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார்.
ம் ம் பாருங்க, நீங்க தேடணும். ஜெபத்துல மட்டும் இல்ல, இனி ஒரு வசனம் இருக்கு. 8வது வசனம் வாசிங்க.
ஆசா இந்த வார்த்தைகளையும் தீர்க்கதரிசியாகிய ஓதேத்தின் தீர்க்க தரிசனத்தையும் கேட்டபோது அவன் திடன் கொண்டு அருவருப்புகளை யூதா பென்யமீன் தேசம் அனைத்திலும் எப்பிராயீமின் மலை தேசத்தின் தான் பிடித்த பட்டணங்களிலும் இருந்து அகற்றி.
அவன் திடன் கொண்டு. அப்ப முதல் காரியம் என்ன செய்யணும்? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய, உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய, உங்க குடும்பத்தாருக்குள் இருக்கக்கூடியதான தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை அகற்றணும். அது எந்த பாவமானாலும் சரி, அது எந்த தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகளானாலும் சரி, எந்த இச்சைக்குரிய காரியங்களானாலும் சரி, நீங்கள் முதல் காரியம் என்ன செய்யணும்? அகற்றணும்.